بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين أما بعد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم ും നിക അൻപുടയോനുമാകിയ எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் துவங்குவமாக இறைவனின் அன்பும் அருளும் எம்பெருமானார் முகமதுர் ரசூலுல்லாஹி சல்லாஹு அலிகி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய மார்க்கம் சார்ந்து வாழ்ந்த அனைவர் மீதும் இறைவனின் நல்லருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக ஒரு மிகப்பெரிய ஆலிம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் மட்டுமல்ல அடுத்தடுத்த நூற்றாண்டுகளிலேயும் கூட அவருக்கு இணை இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஆலிம் அழைப்பின் பேரில் அரசவைக்கு போகிறார் அரசவை அதற்கே உரிய மிடுக்கோடு தோற்றத்தோடு இருக்கிறது அது அப்பாசியாக்களுடைய ஆட்சி காலம் ஹலீஃபா மன்சூர் என்பவர் அரசவையிலே வீட்டிருக்கிறார் நாட்டின் அதிபர் அவரை சுற்றிலும் அமைச்சர்கள் பாதுகாவலர்கள் சிப்பாய்கள் அவருடைய உத்தரவை நிறைவேற்றுவதற்கு காத்திருக்கின்ற அலுவலர்கள் எல்லாம் இருக்க இந்த மிகப்பெரிய ஆலிம் அரசவைக்குள்ளே நுழைகிறார் வழிமுழுக்க பரபரப்பு இந்த பெரிய ஆலிமை கூப்பிட்டு அனுப்பியிருக்கிறார்கள் என்ன விஷயம் என்று தெரியவில்லை மக்கள் கொஞ்சம் பதறுகிறார்கள் காரணம் என்னவென்றால் அந்த ஹலீஃபா அப்படியானவர் ஹலீஃபா மன்சூர் சமயங்களில் மிகப்பெரிய உலமாக்கல் பல பேரோடு நல்ல அனுசரணையிலும் நடந்துள்ளார் வரலாற்று வரிகளின் சில இடங்களை பார்த்தால் மிக மோசமாகவும் அவர்களை நடத்தியுள்ளார் தனக்கு எதிரானவர்களின் தலையை துண்டிப்பதில் பல்வேறு கலீபாக்கள் எல்லாம் ஒரே மாதிரியாகவே இருந்திருக்கிறார்கள் சில பேர் நல்ல ஆலிவுகளோடு தொடர்பு வைத்துக் கொண்டு அவர்களின் ஆலோசனைகளை கேட்டுக்கொண்டு ஆட்சி நடத்திய பெருமக்களும் உண்டு மறுபக்கம் ஆலிம்களை நிர்பந்திப்பது வதைப்பது உலமாக்களை உதாசீனப்படுத்துவது போன்ற செயல்களையும் கடந்த காலங்களில் ஏராளமான மன்னர்கள் ஹலீஃபாக்கள் சுல்தான்கள் செய்திருக்கிறார்கள் என்றும் வரலாறு பார்க்கிறோம் இன்றைக்கும் என்ன நடக்குமோ தெரியவில்லை உள்ளே நுழைகிறார் அந்த மிகப்பெரிய ஆலிம் பெரிய சட்டமேதை இந்த உலகத்தில் ஃபிக்க சட்டங்கள் என்று ஒரு பிரிவை கிட்டத்தட்ட அறிமுகம் செய்தவர் என்றே இவரை சொல்லிவிட முடியும் அவ்வளவு பெரிய ஆலிம் இவர் என்ன ஆலிம் சொன்னாலும் திருந்துபவர்கள் தானே திருந்துவார்கள் அல்லாஹ் சொல்லுவது போல சில பேருடைய இதயத்தில் அல்லாகும் முத்திரை வைத்து விடுகிறான் சில பேருடைய பார்வைகளிலும் செவிப்புலன்களிலும் முத்திரை வைத்து விடுகிறான் நல்லதை பார்க்க நல்லதை கேட்க நல்லதை சிந்திக்க அவர்களினுடைய மனதில் இடமில்லாமல் போகும் சரி இந்த ஆலிமை எதற்கு கூப்பிட்டு அனுப்பிருக்கிறார்கள் அறிவாளியான இந்த ஆலிம் அறிவாளியான இந்த ஆலிம் உள்ளே நுழைந்தார் நேராக அரசர் இருக்கும் இடத்தை நோக்கி போகிறார் சபையில் ஒரு சின்ன சிலசெலப்பு இவர்கள் வருவதை எட்டி எட்டி பார்க்கிறார்கள் வந்துவிட்டார்கள் வந்துவிட்டார்கள் என்று பேசுகிறார்கள் அங்கே இருக்கிற அமைச்சர்களில் ஒருவன் மகா மோசமானவன் பொதுவாகவே சில நேரம் ஹலீஃபா நல்லா இருந்தாலும் அமைச்சர்களுக்கு எடுத்துருவான் சில நேரம் அரசர்களுடைய தவறான முடிவுகளை எடுப்பதில் பிரதான அமைச்சர்களுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது அப்பாசிய ஹலீஃபா மன்சூருக்கு அப்படி அமைந்த துர்பாக்கியமான அமைச்சர்களில் ஒருவர் அபுல் அப்பாஸ் என்று அவனுக்கு பெயர் நல்லதை சிந்திக்கிற பழக்கமே அவனுக்கு கிடையாது போலும் உலமாக்களை உதாசீனப்படுத்துவதிலேயும் அவமானப்படுத்துவதிலேயும் இந்த அபுல் அப்பாஸ் எல்லா காலத்திலையும் பெரிய எதிரியாகவே இருந்திருக்கிறான் போகிறார்கள் இந்த பெரிய ஆலிம் இவரை எப்படியாவது சிக்க வைத்து ஹலீஃபா மன்சூரிடத்தில் மாட்ட வைத்து அவர் கோபத்திற்கும் அதிருப்திக்கும் இந்த ஆலிமை ஆளாக்கி தலையை எடுக்க வச்சிடணும் அப்படிங்கிறது அவ முடிவு இங்கிருந்து போகக்கூடிய ஆலிமும் சாதாரணமான ஆளில் என்ன கேள்வி கேட்டாலும் அதற்கு எப்படி பதில் சொல்லுவது என்று இவளுக்கு தெரியும் போனார்கள் நின்றார்கள் அப்போ அந்த அபுல் அப்பாஸ் கேட்டான் நீங்கள் மிகப்பெரிய ஆலிம் இந்த உம்மத்தில் எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பின்பற்றத்தக்க ஒரு அற்புதமான வழிகாட்டி நீங்கள் எங்களுக்கு ஒரு மசாயில் சொல்லுங்கள் நம்ம ஹலீஃபா இதோ இங்கே இருக்கிறாரு இந்த உயர் சமூகம் இவர் அடிக்கடி எங்களுக்கு சில உத்தரவுகள் போடுறார் என்ன உத்தரவு தெரியுமா யாரையாவது தலையை எடும்பார் நாங்கள் உடனே எடுக்கிறோம் யாரையாவது திடீர்னு கூப்பிட்டு கையை வெட்டும்பார் எடுக்கிறோம் இவனை ஜெயிலில் போடுங்கிறாரு போடுறோம் இவனை ஏன் முன்னாடி நிற்க வச்சு ஆயிரம் அடி அடிங்கிறாரு அடிக்கிறோம் இமாம் அவர்களே ஆலிம் அவர்களே இப்போ எங்களுக்கு என்ன சந்தேகம்னா நாங்கள் இந்த மாதிரி நேரத்தில் ஹலீஃபா பேச்சை கேட்கறதா இல்லை அவருடைய உண்மை நிலையை ஆராய்ந்து அவர் உண்மையாலுமே அப்படி அடி வாங்குவதற்கோ தலையை ஆள் ஆழ்தானவான்னு ஆராய்ந்து குற்றப்பின்னணியை ஆராய்ந்து உண்மையாக இருந்தால் கையில் அடிக்கிறது அவரை தொந்தரவு பண்ணுறது இல்லை நான் ஹலீஃபா சொன்ன சொல்ல கேட்காம மீறுறது இதில் நாங்கள் என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியல நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன் இந்த வஞ்சகனுடைய நோக்கம் என்ன தெரியுமா இவரை சிக்க வைக்கணும் எப்படி சிக்க வைக்கிறது ரொம்ப நாசிக்கான நாசூக்கான மசாலா இந்த மசாலா இவர் பார்த்து இப்போ போயிருக்கிற ஆலிம் தீர்ப்பை இப்படி சொன்னாருன்னு வைங்களேன் நீங்கள் ஹலீஃபா பேச்செல்லாம் கேட்காதீங்க குற்றத்தை என்னன்னு பாருங்கள் அவன் செஞ்சுருந்தா தண்டனை கொடுங்க இல்லாட்டி கொடுக்காதீங்க ஹலீஃபா பேச்சை இந்த விஷயத்தில் கேட்காதீங்கன்னு சொன்னால் ஹலீஃபாவுடைய அதிருப்தியில் அவர் மாட்டி அவரையும் தூக்கி ஜெயிலில் போடுவாங்க இல்லாட்டி தலையை வெட்டுவாங்க வசமாக சிக்க வச்சிடலாம் சரி அப்படி இல்லாமல் இல்லை இல்லை ஹலீஃபா என்ன சொல்கிறாரோ அதைத்தான் கேட்கணும் ஹலீஃபா தலையை சொன்னா எடுத்துரு கையை சொன்னா வெட்டிருன்னு சொன்னால் இந்த ஆலிம் சந்தர்ப்பவசமாக போயிடுவார் இவர் சத்தியத்தை சொல்லாமல் ஹலீஃபாக்களுக்கு அரசர்களுக்கு தலையாட்டியதாக ஆகிவிடும் ரொம்ப இக்கட்டான நிலைமையில கொண்டு வந்து ஒரு கேள்வியை கேட்டு நிறுத்திட்டான் இப்போது நிற்கிற இந்த ஆலிம் நீங்களும் நானும் அறிந்திருக்கின்ற உலகத்தினுடைய மிகப்பெரிய சட்டமேதை இமாமுல் ஆதம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்ல அலி அபு ஹனீஃபா ரஹமத்துல்லா அலி பற்றி உங்களுக்கு எல்லாம் சொல்ல வேண்டியதில்லை உலமாக்கல் சொல்லும் ஒரு வார்த்தை போதும் என்ன தெரியுமா அன்னாசு அபி ஹனீஃபா ரஹமத்துல்லா அலி உலகம் முழுக்கி என்கிற மார்க்கச் சட்டத்தில் எத்தனை மேதைகள் தோன்றியிருந்தாலும் அத்தனை பேரும் அபுஹனிபாவினுடைய குடும்பத்தினர்கள் சொல்லப்போனால் இமாமுல்லாலம் வாழ்ந்து முடித்து பதிமூணு செஞ்சுரி நம்ம தாண்டிட்டோம் பதிமூன்று நூற்றாண்டுகளிலும் ஆலமை விட பெரிய சட்டமேதை மேதை உலகத்தில் தோன்றவில்லை என்கிற அளவுக்கு சிக்குகு சட்டங்களில் ஆழமான நுண்ணறிவு நுண்ணிய ஆய்வு அவர்களுக்கு இருந்தது தான் இன்றைக்கு ஹனத்தி மதுகபை பின்பற்றுகிறவர்கள் கோடிக்கணக்கான பேர்கள் உலகம் முழுக்க பல்வேறு நாடுகளில் எண்ணிக்கையில் முதலிடத்தை பெற்றிருக்கக்கூடிய ஹனத்தி மதுகபனுடைய அத்தனை சட்டங்களையும் வகுத்தளித்த இந்த மேதை இவரை கொண்டு வந்து ஹலீஃபாட்ட மாட்ட வைக்கிறதுக்குன்னு இந்த இந்த வஞ்சக பெயர் நிறுத்திட்டான் அபுல் அப்பாஸ் கேள்வியும் கேட்டான் கேள்வியில் ஹலீஃபா பக்கம் சாஞ்சிட்டா இந்த இமாம் சந்தர்ப்பவாதின்னு ஆயிரும் ஹலீஃபா பக்கம் சாயாமல் ஹலீஃபா பேச்சை கேட்காதீங்கன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை அரசுகளிடமிருந்து இவர் எதிர்கொள்ள வேண்டும் அது ஜெயிலாகவும் இருக்கலாம் தலை கொய்துவதாகவும் இருக்கலாம் வேறு ஏதேனும் தண்டனையாக இருக்கலாம் ஏ இப்படி மாட்ட வச்சாலும் மாட்டிக்கிறக்க அவர் என்ன சாதாரணமானாலா அற்புதமான கேள்வியை திரும்ப கேட்டார் சில பேர் இப்படி தான் ஒன்று நினைச்சுங்க கேள்வி கேட்பான் அது அவன் தெரியாமல் கேட்கல நம்மளை சிக்க வைக்கிறதுக்கு கேட்குறான்னு அர்த்தம் அந்த மாதிரி நேரத்தில் நாம் பதில் சொல்லக்கூடாது என்ன பண்ணணும் தெரியுமா திரும்ப ஏதாவது நாம் கேள்வி கேட்கணும் இது உலமாக்களுடைய பாணி இந்த பாணிக்கு தந்தை அபவனி பாரம் திலாளி அபனி பராம்திலாளி இவன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலை அவனை சிக்க வைக்கிற மாதிரி அவன் மூஞ்சியில் கறிபூசுற மாதிரி அவன்கிட்ட திரும்ப ஒரு கேள்வி கேட்டாங்க அந்த கேள்வியில் அவன் அடங்கிட்டா மட்டுமல்ல எல்லாரும் அவன் மூஞ்சியை பார்த்து காரி துப்புற அளவுக்கு ஆகி போச்சு என்ன தெரியுமா இமாமுல்லாதம் உடனே அவன்கிட்ட திரும்ப கேட்டாங்க எப்போ ஹலீஃபா பேச்சு கேட்குறதா குற்றவாளியுடைய உண்மைத்தன்மை ஆராயிரதான்னு கேட்குறியே நம்ம ஹலீஃபா என்ன அசத்தியமாவாக சொல்கிறாங்க எல்லாம் அப்படின்னு கேட்டாங்க நம்ம ஹலீஃபா என்ன கரெக்டாக சொல்லாமல் அவர் பொய்யான கருத்தை சொல்கிறாருன்னு நீ நினைக்கிறியா இப்படின்னு சொல்லி கொண்டு வந்து அவனை அதே இக்கட்டில் நிறுத்திட்டாங்க அவன் ஆமான்னு சொன்னா தலை போயிடும் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை உடனடியாக பதறி போய் ரொம்ப லாபகமாக நம்மளை சிக்க வச்சிட்டாருன்னு அவன் சொன்னால் இல்லை இல்லை நம்ம ஹலீஃபா எப்போவுமே எதை சொன்னாலும் ஹக்கான தான் சொல்லுவார் அவர் உண்மையை தவிர வேற ஒன்றும் சொல்ல மாட்டார் உண்மையை தவிர வேற ஒன்றும் சொல்ல மாட்டாருன்னு நீயே சொல்கிறப்ப அவர் பேச்ச ஏன் கேட்காம இருக்கீங்க நீ கேட்கறது கேள்வி என்னென்னா அவர் பேச்சை கேட்கறதா இல்லை குற்றவாளியை பார்க்குறதான்னு கேட்குற அப்போ நீ சொல்கிறத பார்த்தாவே அவர் ஏதோ தப்பு பண்ணுற மாதிரி நீ சொல்கிறிய அப்படின்னு கேட்டாங்க மாவுலாலம் இல்ல இல்ல ஹலீஃபா வாய் திறந்து சொல்லுகிற அத்தனையும் சத்தியம்னார் எல்லாமே சத்தியம்னு உன் மனசுக்கு பட்டா நீ அதை பின்பற்றிட்டு போ என்று நவிர்ந்து விடுவார்கள் இமாமுல்லா ஆலம் நாசூக்கான நேரங்களில் சில மசலாக்களை எப்படி கையாளுவது என்பதை நமக்கு கற்றுத்தந்த இந்த இமாம்கள் தான் நம்முடைய சட்ட மேதைகள் மார்க்கத்தினுடைய மசாயில்களில் ஆழமான ஞானம் நான்கு மதுகபுகளை சார்ந்த இமாம்களுக்கும் உண்டு என்பதை மதுகபுகள் குறித்த பல்வேறு சந்தேகங்கள் இருக்கின்ற இந்த தலைமுறையினருக்கு சொல்லியே ஆக வேண்டும் எல்லாம் வல்ல இறைவன் ஐம்மாக்களை இமாம்களை உலமாக்களை போற்றி நிற்கிற நற்பேறு பெற்ற சமுதாயமாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக ஆமீன்